அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு சித்திரகுப்தர் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
இன்றைக்கான பதிவில் என்ன ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா, குலம் தழைக்க வைக்கும் கோமாதா வழிபாடு. பசுவினுடைய நாக்கு வருணதேவர் குடியிருக்கிறார். அதனுடைய நெஞ்சு பகுதியில் கலைமகள் இருக்காங்க. கழுத்து இந்திரன், மணித்தளம் யமன், உதடு உதயம், அஸ்தமன சந்தி தேவதைகள் இருக்காங்க. கொண்டையில் 12 ஆதித்யர்கள் இருக்காங்க. மார்பு பகுதியில் சாத்திய தேவர்கள் குடிகொண்டிருக்காங்க. வயிறு பூமி தேவி, கால்கள் அக்னி தேவன், முழந்தாள் மருத்து தேவர், குழம்பு தேவர்கள், குழம்பின் நுனி நாகர்கள், குழம்பின் நடுவில் கந்தர்வர்கள், குழம்பின் மேல்பகுதி அறம் பெயர்கள், முதுகு பகுதியில் ருத்ரர், யோனி பகுதி சப்த மாதர்கள், அதாவது 7 கன்னிமார்கள் இருக்காங்க. குதம் லக்ஷ்மி, முன்கால் பிரம்மா, பின்கால் ருத்ர பரிவாரங்கள், பால்மடி 7 கடல்கள், சந்திகள், அஷ்டவசுக்கள், அரைப்பரப்பில் பித்ரு தேவதை, வால் முடி ஆத்திகன், உடல் முடியில மகாமுனிவர்கள், எல்லா அவயங்களும் கற்புடைய மங்கையர், சடதாக்கினியில காருகபத்தியம், இதயம் ஆகவணியம், முகத்துல தட்சரிக்கினியம். இப்படி எல்லா தெய்வங்களுமே பசுவினுடைய உடல் பகுதியில தான் குடிகொண்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட கோமாதாவை நம்மளும் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. காமதேனு காயத்ரி மந்திரம், காமதேனு அர்ச்சனை, நாமாவளிகள் மற்றும் காமதேனு அந்த ஸ்லோகன்களை படிப்பதன் மூலியமாக இன்னும் நமக்கு நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். காமதேனு காயத்ரி. சுரதாயை வித்மகே தயாரூபாய தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத். மீண்டும் ஒரு முறை, சுரதாயை வித்மகே தயாரூபாய தீமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத். அதுபோலவே காமதேனு அர்ச்சனை நாமாவளிகள் இங்கே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஓம் காமதேனவே நமக, ஓம் பயஸ்வினயை நமக, ஓம் ஹவ்ய கவ்ய பலப்பிரதாயை நமக, ஓம் வருஷபத்மியை நமக, ஓம் சௌரபேயை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் ரோஹிண்யை நமக, ஓம் சுருங்கின்யை நமக, ஓம் சுரதாரிண்யை நமக, ஓம் காம்போஜனகாயை நமக, ஓம் பப்ளஜனகாயை நமக, ஓம் யவனஜனகாயை நமக, ஓம் மாஹேயை நமக, ஓம் நைசிக்யை நமக. ஓம் சபபல்யை நமக. ஓம் சர்வகாமதுகே தேவி சர்வதீர்த்த விசேஷினி பாவஸ்ரீ நந்தினி சிரேஷ்டா தேவி துப்பியம் நமோஸ்துதே. அதே போல காமதேனுவுக்கான போற்றிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஓம் அன்பின் வடிவமே போற்றி. ஓம் ஆனந்தம் தரும் தாயே போற்றி. ஓம் திருமகள் வடிவே போற்றி. ஓம் மடிவுடை மாதே போற்றி. ஓம் ஆதார சக்தியலே போற்றி. ஓம் ஐம்பொருள் தருபவளே போற்றி. ஓம் அறத்தின் வடிவமே போற்றி. ஓம் கன்றுதரும் கருணையே போற்றி. ஓம் புல் விரும்பும் புனிதமே போற்றி. ஓம் தர்மத்தின் வடிவமே போற்றி. ஓம் உயிர் கொடுக்கும் உத்தமி போற்றி. ஓம் உணவுக்கு ஆதாரமே போற்றி. ஓம் நான் மறைக்காலனாய் போற்றி அப்படின்னு நீங்கள் படிக்கணும். ஓம் கொம்பலகியே கோவே போற்றி. ஓம் பால் கொடுத்து உயிரனாய் போற்றி. ஓம் நந்தினி தாயே நலமே போற்றி போற்றி. அதே மாதிரியே காமதேனுடைய மந்திரங்கள் இங்கே வந்து 108 முறை நம்ம வந்து சொல்வதற்கான அந்த மந்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நீங்கள் சொல்லி பயன்பெறலாம். இப்போ காமதேனுங்கிறது ஒரு தேவலோக பசு. சகல தேவர்களும் தேவதைகளும் காமதேனுவில் அடக்கம். வட இந்தியாவில் இந்த பூஜை வந்து மிக மிக பிரசித்தி பெற்றது. அதனால தான் காமதேனுவை பூஜிக்கிறவர்கள் எல்லாருமே தங்களது மன விருப்பங்கள் நிறைவேற பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து மந்திர சாஸ்திரமே சொல்லப்படுது. பகவத்கீதையில கூட ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நான் பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. காமதேனுவினுடைய கன்றின் பெயர் நந்தினி. காமதேனுவை போலவே அதனுடைய கன்றும் புனிதமானதாக கருதப்படுகிறது. எப்பொழுதும் காமதேனுடன் அதன் கன்று இருக்கும்படி உள்ள படம் அல்லது விக்கிரகம் வைத்தே நம்ம பூஜிக்கணும்.